மறுபடியும் பாஜகவினுடைய tamilnadu தலைவராக Annamalai தான் நீடிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரியான செய்திகளுக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு Annamalai. அவர் சொல்லியிருக்கக்கூடிய வாசகத்தில் மிக முக்கியமானது, பாஜக தலைவருக்கான போஸ்டிங்கில் நான் இல்லை, போட்டி இல்லை, நான் போட்டியிடவில்லை அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டு. போட்டியிடவில்லை அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டுக்கு பின்னாடி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அது மட்டுமல்ல, அவர் இந்த வக்பு வாரியம், வக்பு வாரிய சொத்துக்கள் எப்படி கையாடல் செய்யப்படுகிறது அப்படிங்கிறது தொடர்பாக ஒரு டீட்டெயில் ரிப்போர்ட் ஒன்று கொடுத்துருக்கார். அதையும் இந்த இடத்துல நம்ம பேசி ஆகணும். இது எல்லாத்தையும் தாண்டி tamilnadu அரசியலில் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக இருந்த அதிமுகவில் இப்போது பிளவு ஏற்பட்டிருக்கு. இப்போது செங்கோட்டையனா இல்லை எடப்பாடியா அப்படிங்கிற அந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் ஒன்று ஏற்பட்டிருக்கு. செங்கோட்டையனை எந்த இடத்துல கொண்டு வந்து உட்கார வைக்க போகிறாங்க, இதில் சசிகலாவினுடைய ஃபோர்ஸ் எந்த அளவுக்கு வேலை பார்க்குது, இதில் டெல்லி மேலிடம் என்ன நினைக்குது, பாஜக அதிமுகவோடு கூட்டணி வைக்க போகுதா இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் எப்படி இருக்க போகுது, திமுகவே Annamalaiயை வளர்த்து விடுவதற்கான பெரும் திட்டம் ஒன்று தீட்டிக்கிட்டு இருக்காங்களா, இப்படி ஏகப்பட்ட முக்கோண பீடத்தில் வச்சு சில விஷயங்களை நம்ம பேச போகிறோம். திமுக, அதிமுக, பாஜக. வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது PRASATH Signature. ஃபர்ஸ்ட் நம்ம பாஜகவில் இருந்து பார்க்கலாம். ஒரு காலகட்டத்தில் ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்து அதற்கு பிறகு அந்த பதவியை அப்படியே தூக்கி போட்டுட்டு தமிழக அரசியல் களத்தை கொஞ்ச காலம் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே இருந்தார் Annamalai. அன்னைக்கு தேதிக்கே சொல்லிட்டு இருந்தாங்க அடுத்த பாஜகவினுடைய தலைவர் இவர் தான் அப்படின்னு. ஆனால் யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் பாஜகவினுடைய தலைவராக Annamalai நியமிக்கப்பட்டார். நியமிக்கப்பட்டதில் இருந்து ஒரு ஆறு மாத காலம் ரொம்ப பெரிய அளவில் Annamalaiயை பற்றிய பேச்சுக்கள் இல்லை. ஆனால் ஆறு மாதத்திற்கு பிறகு Annamalai செய்தித்தாள்களில் தவிர்க்கப்பட தவிர்க்கவே முடியாத ஒரு நபராக மாறிட்டார். தவிர்க்கணும்னு நினச்சாங்க, ஆனால் தவிர்க்க முடியாத ஒரு நபராக மாறிட்டார். கலைஞர்கிட்ட ஒரு பழக்கம் இருக்குது. அவர் ஆட்சியில் இருந்தாலும் சரி, அவர் ஆட்சியில் இல்லாமல் இருந்தாலும் சரி, பேப்பர் இருக்குல்ல, அதில் ஹெட்லைனில் அவர் பேசுகிறது தான் அடுத்த நாள் பேப்பரில் ஹெட்லைனாக வரும். அந்த அளவிற்கு tamilnadu முதல்வராக ஜெயலலிதா இருந்த பீரியட்லேயே கூட கலைஞர் பேசிய வார்த்தைகள் தான் ஹெட்லைனில் நிற்கும். அந்த அளவிற்கு செய்தித்தாள்கள்லையும் சரி, மக்களுடைய முகங்கள்லையும் சரி ரொம்ப அசைக்க முடியாத ஒரு தலைவராக கலைஞர் கருணாநிதி இருந்திருப்பார். அது மட்டும் இல்லை, கலைஞரை பற்றி ஒரே ஒரு விஷயம் இந்த இடத்துல நான் சொல்ல விரும்புகிறேன். நான் சன் தொலைக்காட்சியில் பணியாற்றிய காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு அந்த காலகட்டத்தில் என்னுடைய எடிட்டருக்கு ஒரு ஃபோன் வருது. அப்போது ஃபோன் பண்ணவர் வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் கருணாநிதியை டைரெக்டாக கால் பண்ணுறாங்க. மார்னிங் வந்து சிக்ஸ் தேர்ட்டி டயத்தில். அப்போது புல்லட்டினில் ஃபஸ்ட்டு புல்லட்டினில் சிக்ஸ் ஓ கிளாக் வந்து சிக்ஸ் டு சிக்ஸ் தேர்ட்டி வந்து புல்லட்டினில் நியூஸ் வந்து ஆன் ஏர் போகுது. அதில் கலைஞருடைய பேட்டிக்கு கீழே கார்டு போடுறாங்க, கலைஞர் மு கருணாநிதி அப்படின்னு சொல்லிட்டு நேம் கார்டு போடுறாங்க. இப்போ கால் பண்ணி என்ன செய்தி, என்ன போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, தமிழ்நாட்டு மக்களுக்கு சன் டிவி என்னை அறிமுகப்படுத்தி வைக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஐயா அப்படின்னு சொன்ன உடனே திருப்பி அந்த வார்த்தையை அவர் எப்படி பயன்படுத்துகிறாருன்னா, எனக்கு நேம் கார்டு போட்டு என் முகத்தை வந்து கலைஞர் கருணாநிதி நீ தமிழ்நாட்டு மக்களுக்கு அறிமுகப்படுத்துறியா, ஏன் என் முகத்தை காமிச்சா தெரியாதா நான் தான் கருணாநிதி பேசுகிறேன் அப்படின்னு. அந்த அளவுக்கு வந்து மக்கள்கிட்ட ஒரு கார்டு கூட தன்னுடைய முகம் அந்த இடத்துல எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத அவர் சொல்கிறார். கார்டுங்கிறது நம்ம கீழே போடக்கூடிய பேர், பேரை நீ எனக்கு உருவாக்கி தரியா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு தொலைக்காட்சிக்கு ஃபோன் பண்ணி அவர் பேசிய நிகழ்வுகள்லாம் ரொம்ப ருசிகரமான நிகழ்வுகள். அப்படி வந்து தன்னை தன்னை தனக்கான இடத்தை வந்து எப்பயுமே நிலைநாட்டிக்கிட்டே இருக்கிறவர் கலைஞர் கருணாநிதி. அந்த வழியில் நான் ஒரு நபரை பார்க்குறேன் அப்படின்னா அது Annamalai. Annamalai தம் பதவியில் அந்த பாஜக தலைவர் அப்படிங்கிற போஸ்டிங்கில் உட்கார்ந்த காலகட்டத்துக்கு பிறகு ஆறு மாதங்களுக்கு பிறகு எல்லா செய்தித்தாள்கள்லையுமே அவருடைய பெயர் இல்லாமல் இருக்காது. பாஜக அப்படிங்கிற அந்த வார்த்தை தமிழ்நாட்டில் எத்தனை ஆண்டுகள் இருக்கு, ஆனால் இத்தனை ஆண்டுகளும் இந்த கட்சி இருக்கிறதாவோ, இந்த கட்சியில் இப்படி ஒரு மனிதர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறதோ, அவங்கெல்லாம் மக்களுக்காக சேவை செய்ய வர்றாங்க, அவங்கெல்லாம் மக்களுக்காக துரோகம் செய்கிறாங்க, மத்தியில் ஆளக்கூடிய அரசு அவங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தால் கூட தமிழ்நாட்டு மக்கள் வந்து பாஜகவை பற்றி கண்டுக்கிட்டதே கிடையாது. தப்போ சரியோ, ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் பாஜகவை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா அதுக்கு Annamalai தான் ஒரே ஒரு காரணம். ஈவன் தமிழிசை வந்தப்போ கூட பாஜகவை பற்றி பேசுனாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. வானதி, தமிழிசை இவங்க எல்லாமே ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டினுடைய பிற்காலத்தில் தான் மீடியாக்களில் டிஸ்கஷன் பண்ணதன் மூலியமாக தமிழகத்தினுடைய பாஜகவினுடைய முகமாக அறியப்பட்டாங்க. அவங்கெல்லாம் டிவியில் நாலு பேரில் ஒருத்தவங்களாக இருந்தாங்க. ஆனால் நாலு பேருக்கு தலைவனாக உருவானது வந்து யாருன்னு கேட்டால் Annamalai தான். இப்படி Annamalai யை பற்றி பாசிட்டிவான விஷயங்கள் செஞ்சால் கூட ஆளக்கூடிய அரசையே மிரட்டி, டிஎம்கேவையே மிரட்டி காசு பார்த்த நபர் யாருன்னா Annamalai.
குறிப்பாக கரூரில் செந்தில் பாலாஜி கிட்ட இருந்தே காசை ஆட்டை போட்டவர் இவர். செந்தில் பாலாஜியினுடைய தம்பி வந்து இன்ன வரைக்கும் ஈடியில் சிக்காமல் இருக்கிறதுக்கு காரணமே செந்தில் பாலாஜிக்கும் Annamalai க்கும் இருக்கக்கூடிய உறவு தான். துரைமுருகனுடைய வீட்டுக்குள்ள ஈடி பூந்ததுக்கு காரணமும் இதே Annamalai தான். துரைமுருகனை வந்து எங்கே லண்டனில் வச்சு துரைமுருகன்கிட்ட இருந்து பணம் கைமாறினதும் இதே Annamalai க்கு தான். துரைமுருகனுடைய பையன் வந்து சிக்கிரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பெருந்தொகை கைமாறினது இதே Annamalai க்கு தான். தொடர்ச்சியாக நாலே நாலு ஆடும் மாடும் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய Annamalai க்கு திமுகவை மிரட்டியே பல்வேறு சொத்துக்களை சேர்த்த ஒரே பெரும் தலைவர் யாருன்னா Annamalai தான். இப்படி Annamalai யை பற்றி பேசிக்கொண்டே போகலாம். அப்போது ஒரு லாபி பண்ணி தமிழ்நாட்டில் எப்படி சொத்துக்களை சேர்க்க முடியும்? ஆட்சியில் இருந்தாலும் இல்லாட்டாலும் ஒருத்த ஒரு ஆட்சியில் இருக்கக்கூடிய மனிதர்களை கறவை மாடா நினச்சி அவங்க கிட்ட இருந்து எப்படி காசு பறிக்கிறது? மத்தியில் ஆட்சியில் நம்ம இருந்துக்கிட்டு மாநிலத்தில் இவங்க கிட்ட எதுக்கு நம்ம கையேந்தி நிற்கணும்? அப்போது இங்கே இருக்கக்கூடிய அரசையும் இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்களையும் மிரட்டி லாபி பண்ணி அதில் ஸ்ரீ ஸ்ரீபெரும்புத்தூர்லாம் ஒரு பெரிய இடமே வந்து Annamalai க்கு இருக்குது அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு Annamalai தமிழ்நாட்டில் சொத்துக்களை வாங்கி குவித்திருக்கிறார் அப்படிங்கிற செய்தியோட நிப்பாட்டணும் முதல்ல. இப்படிப்பட்ட நேரத்தில் கருப்பு முருகானந்தமோ அதற்கு பிறகு வந்து நயினார் நாகேந்திரனோ ரேஸில் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் பாஜகவை வளர்த்துருவாங்களா அப்படின்னு கேட்டால், இல்லை இவங்க வளர்ந்துருவாங்களான்னு கேட்டால் அந்த அளவுக்கு ஒரு ஸ்டஃப்பான ஆளுங்க இவங்க கிடையாது. ஒரு லேடி முகத்தை அறிமுகப்படுத்தி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த தமிழிசைக்கு அடுத்தாப்புல இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஃபேஸ் வந்து வானதி மட்டும்தான். அவங்களும் dmk க்கு ரொம்ப நெருக்கமாக இருக்காங்கங்கிறதுனால அவங்க பேரை அவுட் ஆக்கிட்டாங்க. ஸோ செல்லா காசாக அடுத்த நபரை அறிமுகப்படுத்த போகிறாங்களா இல்லை பாஜகவினுடைய தமிழ்நாட்டின் தலைவராக Annamalai யே தொடரப்போகிறாரா அப்படிங்கிறது modi ஆறாம் தேதி ராமேஸ்வரத்துக்கு வரும்போது டிசைட் பண்ணிடுவாங்க. அடுத்து ஒன்பதாம் தேதிக்கு மேலே அந்த அனௌன்ஸ்மெண்ட்டு கிடச்சிரும். இப்போ Annamalai தான் போட்டியே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கார். உண்மையிலேயே அந்த விஷயத்துக்குள்ளே ஒரு politics என்ன இருக்குது அப்படின்னா, நான் எதுக்கு ஒருத்தன் கூட போய் போட்டி போடணும், நான் தான்டா தலைவன் அப்படிங்கிறதுல Annamalai தெளிவாக இருக்கார். ஸோ அவருக்கு karnataka வில் இருக்கக்கூடிய லாபி ஒன்று பெரிய அளவில் அவருக்கு கைதூக்கிவிடும். அது அவருக்கு டெல்லியிலையும் பெரிய செல்வாக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு புறம் வந்து பார்த்திங்கன்னா எந்த தலைவர்களையுமே மதிக்காத ஒரு நபர் Annamalai அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. ஸோ பணிவாக இருப்பது போல் அவர் காட்டிக்கொண்டாலும் மனசுக்குள்ள ஒரு பெரிய இவெல்லாம் என்னைய மதிச்சே ஆகணும் அப்படிங்கிறதுல ரொம்ப துமுறாக இருக்கக்கூடிய ஒரு நபர் தான். அது Annamalai யை பற்றி உங்களுக்கே தெரியும். அது ஏவா வயலோட இருக்கக்கூடிய க்ளோஸான விஷயங்களாகட்டும், இது எல்லாமே நமக்கு அறிந்த விஷயங்கள் தான். இப்போ Annamalai இந்த வக்பு வாரியத்தை பற்றி ஒரு விஷயத்தை பேசியிருக்கார். வக்பு வாரியத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் எப்படி வந்து களவாடப்படுகிறது, அது ஏழை முஸ்லீம்களுக்கு எப்படி வந்து கொடுக்கப்படாமல் இவ்வளவு காலம் இருந்துச்சு, அதை கொடுக்கறதுக்கு bjp அரசு என்ன செஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக பேசியிருக்காரு இன்னைக்கு ப்ரெஸ் மீட்டில். Annamalai சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த வக்போர்டை பற்றிய வரலாறுகளை முதல்ல தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் சொல்லி ஆகணும் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் ஆங்கில அரசால ஒரு பெரிய நிலப்பரப்புக்கு சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்குன்னு சொல்லிட்டு அவங்களுடைய குழுவுக்குன்னு ஒரு பேர் வைக்கிறாங்க, வக்பு அப்படின்னு. அப்போது இல்லாதவர்களுக்கு இருக்கப்பட்டவங்க உதவி செய்யறதுக்கான ஒரு சேரிட்டி ட்ரஸ்ட் வந்து உருவாக்குறாங்க. அப்போது இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் சில மாறுதல்களுக்கு உட்படுத்தப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் இது கரெக்டாக வரையறுக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இதை தெளிவுபடுத்துகிறாரு Annamalai. அதோடு சேர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் congres ஒரு பெரிய மாற்றங்களை கொண்டு வர்றாங்க இந்த வக்ஃப் போர்டில். ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்குமே சில மாற்றங்கள் அமெண்ட்மெண்ட்லாம் கொண்டு வராங்க அப்படிங்கிறத விளக்குறாரு. இப்போ அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள், சுதந்திரம் அடைகிறதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல இருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்குமே congres பீரியட் வரைக்குமே இந்த வக்ஃப் போர்டுக்கு இருந்த சொத்துக்களுடைய மதிப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பதினெட்டு லட்சம் ஏக்கர் சொத்து இருந்தது. இப்போது ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளேயே இவங்களுக்கு இருபத்தி ஒரு லட்சம் சொத்துக்கள் கூடுதலாக சேர்ந்துருக்கு. அப்படி பார்க்கும்போது தமிழ்நாட்டில் மட்டும் இவங்களுக்கு முப்பத்தி ஒம்பது லட்சம் ஏக்கர் சொத்துக்கள் இருக்கிறது இப்போ ப்ரூஃப் ஆயிருக்கு. இந்த முப்பத்தி ஒம்பது லட்சம் ஏக்கரையும் யார் நிர்வகிக்கிறாங்க, யாருக்கு போய் சேருது அப்படின்னு கேட்டால் பணக்கார நபர்களுக்கு போய் சேருது. அதே நேரத்தில் சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுடைய இடங்களும் இதில் பறிக்கப்படுது. அவங்களால கோர்ட்டில் கேஸுக்குன்னு சொல்லி போக முடியல. சில தனிநபர்கள் ஒரு கிராமத்தில் இருக்காங்கன்னா அவங்களுடைய நிலமும் இப்போது பத்து இடம் இருக்குது, பதினோராவது இடமா நடுவில் ஒருத்தருடைய வீடு இருக்குது அப்படின்னா அவங்களுடைய இடமும் சேர்த்து எடுத்துக்கிறாங்க இந்த வக்ஃப் போர்டில் அப்படிங்கிற மாதிரியான பஞ்சாயத்துக்கள்லாம் ஏற்கனவே நிறையா வந்திருக்கு. ஸோ அதெல்லாம் நிவர்த்தி பண்ணுறதுக்கு தான் இந்த மாவட்ட ஆட்சியருக்குன்னு சொல்லிட்டு அதிகாரம், பெண்களையும் உள்ளுக்குள்ளே கொண்டு வர்றது. அதே நேரத்தில் இந்த முக்தவல்லி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அறங்காவலர்கள் முஸ்லீம்களாக தான் இருப்பாங்க. ஆனால் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் வந்து மாற்று மதத்தினரும் இருப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. இதில் எந்த ஒரு இடத்துலையுமே வக்ஃப் போர்டு இஸ்லாமியர்களை தாண்டி, இஸ்லாமியர்களோட நலன்கள் தாண்டி வேறொருவருக்கு பயன்படுவதற்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் முறைகேடாக சொத்துக்கள் அபகரிப்பதற்கான வாய்ப்பு இவங்க வச்சிருக்கக்கூடிய சட்டத்தில் இருக்குது. அதனால அந்த சட்டத்தை திருத்துவதற்கும் மேற்பார்வையிடுவதற்கும் ஒரு பொது ஜனத்தில், ஒரு பொதுவெளியில் அதை கொண்டு வந்து நிப்பாட்டுறோம், இதுதான் பாஜக அரசு செய்யக்கூடிய விஷயம் அப்படின்னு அதில் இருக்கக்கூடிய பாசிட்டிவான விஷயத்தை மட்டும் சொல்கிறார். நெகட்டிவான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இதில் இன்னொன்று என்னன்னா, ஷியான் சன்னி பிரிவு முஸ்லீம்கள் தான் நமக்கு தெரியும். இதில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த அகாகான் ப்ளஸ் பேரா சமூகம், இவங்க போரா சமூகத்துக்கு இதில் பங்களிப்பு கொடுக்கக்கூடிய வகையிலையும் சில விஷயங்களை மாற்றிருக்கோம் அப்படிங்கிறதையும் Annamalai தெளிவுபடுத்துகிறார். So section forty and section one nought eight இதை ரிமூவ் பண்ணதுனால இந்த கிறிஸ்தவர்களுக்கு அவங்க வந்து கோர்ட் மூலிமா அவங்களுடைய நீதியை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகளையும் இதில் உருவாக்குறாங்க அப்படிங்கிறத சொல்லி முடிக்கிறார்.
இதெல்லாம் Annamalai சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதெல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு சட்டப்பேரவையில் ஏடிஎம்கே மக்களுடைய பிரச்சனையை பேசுகிறத தாண்டி சவுக்கு சங்கர் அப்படிங்கிற தனிநபருக்காக மட்டுமே வந்து சட்டசபையை வழிநடத்தி கொண்டு போகக்கூடிய வேலையை செஞ்சார். அப்போது ஏடிஎம்கேங்கிறது இங்கே மிகப்பெரிய அளவில் வீக்காக இருக்குது அப்படிங்கிறது. டிஎம்கேங்கிறது பொழுதோட பாஜகவை பற்றிய விஷயங்களும் ஏடிஎம்கே பற்றிய விஷயங்களை பற்றியுமே மக்கள்கிட்ட கொண்டு போய் நிப்பாட்டி விட்டுட்டு dmk செய்யக்கூடிய ஊழல்கள் எதுவுமே மக்களுக்கு தெரியாத அளவுக்கு கொண்டு போகிறதுல அவங்க கெட்டிக்காரங்களாக இருக்காங்க. இதனாலேயே dmk செய்யக்கூடிய விஷயங்களில் கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புங்கிறது இங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கோ ஊடகங்களுக்கோ இல்லாமலே போயிடுது. சோசியல் மீடியாவும் பாஜகவினுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் பற்றியும் ஏடிஎம்கேல இருக்கக்கூடிய குழப்பங்கள் பற்றி மட்டுமே பேசுகிறாங்களே தவிர dmk ஆட்சியில் உட்காந்துருக்காங்க, அவங்க மக்கள் நலத்திட்டங்களை என்ன செஞ்சுருக்காங்க, கடைசியாக கச்சத்தீவை பற்றி ஐந்து ஆண்டுகள் முடியும் போது பேச ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்களே, கச்சத்தீவை மீட்பதற்கு வந்து மத்திய அரசால தான் முடியும் அப்படின்னு தெரிஞ்சால் கூட மாநில அரசு இந்த இடத்துல ஒரு சட்டம் ஒன்று இயற்றி இலங்கை தமிழர்கள் பற்றியும் மீனவர்கள் பற்றியும் இப்போது மட்டும் அக்கறைப்படுவது ஏன் அப்படிங்கிற கேள்விகளையும் மக்கள் முன்னாடி வைக்க முடியல. ஆனால் நம்ம தர்பூசணி பற்றியும் தர்பூசணியை பற்றிய எப்படி சாப்பிடணும், அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு உணவு கட்டுப்பாட்டு அதிகாரியின் மீது மேலும் மேலே கோவப்படக்கூடிய வாய்ப்பு உருவாக்குறாங்க. அப்போது இங்கே சாமானியர்களுக்கு இடையில இருக்கக்கூடிய சண்டையைத்தான் இங்கே பெருசுபடுத்தி காட்டுறாங்களே தவிர திமுக செய்ய வேண்டிய வேலைகளை சொல்வதற்கான வாய்ப்பு இங்கே பத்திரிகையாளர்களுக்கு இல்லை. இன்னொரு புறம் ஏடிஎம்கேல நிலவக்கூடிய குழப்பம், செங்கோட்டையனை எப்படியாவது வந்து ஏடிஎம்கேவினுடைய தலைமை பொறுப்பில் கொண்டு போய் உட்கார வைக்கணும் அப்படின்னு பாஜக திட்டம் போடுது. அதில் Annamalai யினுடைய லாபி அப்படிங்கிறது என்ன விஷயம் அப்படின்னா, ஒன்று என்னைய தலைவராக இரு ஏற்றுக்கணும் அப்படின்னா, நான் தலைவராக தொடரணும்னா ஏடிஎம்கேவோட கூட்டணி இருக்கக்கூடாது. ஏடிஎம்கேவோட கூட்டணி வைக்கிறீங்க அப்படின்னா அங்கே எடப்பாடி இருக்கக்கூடாது. அப்போது எடப்பாடிக்கு பதிலாக செங்கோட்டையனை அடுத்த எலெக்ஷனில் ஜெயிக்கும் போது அவரை முதல்வர் சீட்டில் உட்கார வைக்கிறதுனா நான் இங்கே மூணு வருஷத்துக்கு தொடர்ந்து வேலை செய்கிறேன். இதுதான் Annamalai சொல்லக்கூடிய விஷயம். bjp தலைமை என்ன சொல்கிறாங்கன்னா, எடப்பாடியை மாற்றுறதுக்கான வாய்ப்புங்கிறது சசிகலா, ஓபிஎஸ் இவங்கெல்லாம் உள்ளே வரணும். அப்போது இவங்களோட சேர்ந்து வேலை பார்க்கக்கூடிய ஒரே ஒரு ஆசாமி யாருன்னா செங்கோட்டையன் தான். ஸோ செங்கோட்டையனை உள்ளே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா, ஏடிஎம்கேக்குள்ளே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நினச்சதை சாதிச்சிட முடியும். எடப்பாடியை தூக்குறது அப்படிங்கிறது பாஜகவுக்கு ஒரு விஷயமே கிடையாது. ஏன்னா எடப்பாடியினுடைய ஃபைல் அப்படிங்கிறது பாஜக கிட்ட இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஜெயிச்சதற்கு பிறகு செங்கோட்டையனை அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராகவும் முதல்வர் சீட்லையும் உட்கார வச்சு சசிகலாவை வந்து அதற்கு பிறகு வந்து ஒரு பெரிய ஒரு போஸ்டிங்லையும் அவங்களுக்கும் ஒரு மதிப்பு கொடுக்கக்கூடிய வகையில் ஏடிஎம்கேல ஒன்று பொதுச் செயலாளராக சசிகலாவை போட்டு வச்சுட்டு முதல்வர் போஸ்டிங்கில் செங்கோட்டையனை போடுறதுக்கான பெரிய வேலை வந்து பாஜக செய்ய போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. பாஜக கேட்குறதுங்கிறது இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சீட்டை தாண்டி கேட்க போகிறதில்ல. மீதி இருக்கக்கூடிய சீட்லாம் கூட்டணி கட்சிகளுக்கே தான் கொடுக்க போகிறாங்க. ஸோ இந்த கூட்டணியை தலைமையேற்று நடத்துறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பாஜக தான். அதுக்கு கீழே தான் admk வந்து அதிக தொகுதிகளில் போட்டிக்கிட்டு அதனுடைய வெற்றிக்கணியை அப்படியே பாஜகவுக்கு தூக்கி கொடுத்துட்டு கம்முன்னு உட்காந்துருக்கும். லாபி எல்லாமே பாஜகவே தெளிவாக செஞ்சிருவாங்க. இதில் காயப்பட போகிறது யாருன்னு கேட்டிங்கன்னா எடப்பாடி மட்டும்தான். எடப்பாடியோடு இருக்கக்கூடிய கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும்தான் இதில் பெரிய லெவலில் பாதிக்கப்பட போகிறாங்க. இதுதான் அவங்களுடைய அஜெண்டா. ஸோ Annamalai தூக்கப்படுவாரா இல்லை அவருக்கு வந்து இணையமைச்சர் பதவி கிடைக்குமா அப்படிங்கிறது ஒன்பதாம் தேதி ரிசல்ட்டில் தெரிஞ்சிடும். அதற்கு பிறகு ஒரு பெரிய ஆட்டம் இருக்குது, அதுக்கப்புறம் அதை நம்ம பேசுவோம். இப்போதைக்கு இதான் கிடைச்சிருக்கக்கூடிய தகவல். ஆனால் இதில் பெரிய லாபம் என்ன அப்படின்னா dmk க்கு தான் இதில் பெரிய லாபம். ஏன்னா Annamalai தொடர்ந்தார் அப்படின்னா அது dmk க்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக தான் இருக்குமே தவிர dmk க்கு நெகட்டிவாக இருக்காது. எது எப்படியாக இருந்தாலும் ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டங்கிறது தான் dmk வினுடைய தற்போதைய நிலை. என் கையெழுத்து என் மக்களுக்கான உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.